வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு பாத யாத்திரை நடக்கிறோம். பேர்வாதி பக்தர்கள் நடந்துட்டாங்க, பேர்வாதி பேர் பின்னாடி வராங்க. இப்போ நாங்கள் ஒரு டீ கடையில் நின்று டீ குடிக்க போகிறோம், காலேஜ் பக்கத்துலேயே. இங்கே பாருங்க, பக்தர்கள்லாம் வராங்க. நாங்கள் இப்போ கோயிலில் இருந்து 3 மணி நேரம் நடந்து வந்தாச்சு. இப்போ ஒரு ஹோட்டல் கடையில் வந்து நாங்கள் காலையிலேயே காலை சாப்பாட்டை சாப்பிட போகிறோம். அங்கே சுட சுட பூரி தான் இருந்தது. இப்போ எல்லா பக்தர்களும் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒவ்வொரு ஹோட்டலாக இருந்து இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு மெதுவாக நடந்து போகிறாங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்டாச்சு, இப்போ மெதுவாக நடக்க போகிறோம். நடந்துக்கிட்டே இருக்கோம். ரோட்டுலயே ஓரமாக தான் பக்தர்கள் ஃபுல்லாக நடக்காங்க. நாங்கள் அதே மாதிரி ஓரமாக நடந்து போய்க்கிட்டே இருக்கோம். இன்னும் நடக்கணும். போய் ஒரு கோயில் வரும், அந்த கோயிலில் கொஞ்ச நேரம் அமர்ந்துருவோம். அமர்ந்து அங்கே அன்னதானம் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுட்டு அதுலேருந்து ஒரு 3 மணியை போல் அப்படியே மெதுவாக பொடி நடையாக நடந்துருவோம். நாங்கள் இப்போ பாத யாத்திரை நடந்துக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் லக்கேஜ் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்த பேக்கு, துணிமணி, ட்ரெஸ் எல்லாம் வேனில் போட்டு விட்டாச்சு. வேனு போய் நாங்கள் தங்குற இடத்துல போய் அந்த வேனு நிற்கும். வேன்ல இருந்து நாங்கள் போய் எடுத்துக்கிருவோம். இப்போ அங்கே தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். பெருமாள் கோயிலில் தான் தங்குறோம். 3 நாளாக பயணம் எங்களுக்கு நடக்கணும். அதனால ஒவ்வொரு கோயிலில் இருந்து இருந்து போவோம். அன்னதானங்களும் போடுறாங்க நிறையா பேர். அந்த அன்னதான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே மெதுவாகவே நடந்துக்கிட்டே இருப்போம். நான் வந்து இதான் ஃபஸ்ட்டு டைமு அம்மாளுக்கு வந்து விரதம் இருந்து நடக்கிறேன். இந்த விரதம் இருந்து நடக்கிறனால நம்ம எவ்வளோ தூரம் நடந்தாலும் சரி அந்த வழியே தெரியாது. அப்படியே மெதுவாக மெதுவாக நடந்துக்கிட்டே இருப்போம். பாருங்க, நாங்கள் காத்தாடி, அந்த சுத்துற காத்தாடியை பார்க்கும்போது நம்மளுக்கு சின்னதாக தெரியுது. இவ்வளவு பெரிய காத்தாடி இதைத்தான் மாட்டி சுத்த விட்டுருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ நீளம்னு பாருங்க. நானே முதல் முறையா இப்பதான் இந்த காத்தாடியவே பார்த்தேன், இவ்வளவு நீளமா இருக்குது அப்படின்னு. அங்க பாருங்க, சுத்துற காத்தாடி வந்து எனக்கு சின்னதாவே தெரியுது, ஆனா பார்க்க இவ்வளவு நீளமா இருக்குதுங்க. வண்டியில ஏற்றி வச்சிருக்காங்க.
இப்போ வந்து நாங்கள் பெருமாள் கோயில்கிட்ட வந்தாச்சு. இந்த கோயிலில் தான் இப்போ தங்கி இருக்க போகிறோம். ஏன்டா மதிய நேரம் சூடாகிரும். அதனால ஒரு இங்கே வந்து மதிய சாப்பாடு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி அளவில் வந்து நாங்கள் மெதுவாக அப்படியே பொடிநடையாக நடப்போம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. அந்த கோயில் ஆலயத்தில் தங்கியிருந்து தங்கியிருந்து 3 நாளும் அந்த நடப்பயணத்தை நடப்போம். வாங்க இப்போ கோயிலை போய் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் பெருமாள் கோயில் வந்துட்டோம். சாமியை கும்பிட்டுட்டு இப்போ அமர்ந்து இருக்க போகிறோம் ஒரு எண்ணெய் பார்த்து. இப்போ அன்னதான சாப்பாடுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லா பக்தர்களும் உட்காந்துட்டாங்க. இப்போ சாப்பிட போகிறோம். இப்போ பந்தி வச்சிருவாங்க. பாருங்க, எல்லா பக்தர்களும் பந்தியில் உட்காந்துருக்காங்க.
இன்றைக்கி எல்லாம் வந்து நடந்து வரோம். இருக்கன்குடிக்கு நடந்து போகிறோம். இன்றைக்கி வந்து மதியம் சாப்பாடு கிழமை கோயிலில் இன்றைக்கி அன்னதானம் வைக்காங்க. இன்றைக்கி காய்கறி பிரியாணி, தயிர் வெங்காயம், தக்காளி ஜாமு, இதெல்லாம் பருப்புலாம் கொடுக்காங்க. முந்திரி பருப்புலாம் நல்லா இருக்கும் நல்லா. நாங்கள் வருஷம் வருஷம் நடந்து போவோம் இருக்கன்குடிக்கு. ஒரு வேண்டுதல் வைப்போம் எல்லாரும். அந்த வேண்டுதல் நடந்த உடனேயே ஒரு ஆளாக நேர்த்திகளுக்கு அன்னதானம் போடுவாங்க. சார், ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆளாக போடுவாங்க. நைட்டுக்கு வந்து வேறு ஊருக்கு போவோம், கோயில் தங்குவோம் எப்போ வேண்டாம் இல்லை. அங்கே ஒரு ஆள் அன்னதானம் போடுவாங்க நைட்டுக்கு. அது இட்லி ஏதாச்சும் போடுவாங்க நைட்டுக்கு. அதே மாதிரி காட்டுவோம் நடக்கும்போது இந்த கருப்பு சொல்லுவான்.
இப்போ எல்லா பக்தர்களும் அன்னதானம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாச்சு. சாப்பாடு வச்சாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கோம். உண்மையிலே பிரமாதமாக இருக்கும். அதுக்கு என்னென்னு பாருங்க, இனிப்பு வெங்காயம்.
சூப்பராக இருக்குது சாப்பாடு. பாருங்க, அன்னதானத்துக்கு எல்லா பக்தரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சாப்பாடு.
இப்போ வந்து நாங்கள் விரத சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இப்போ நல்லா காற்று சிலு சிலுன்னு வருது. நல்லா குளிர்ந்த இணல்ல இருக்கிறோம். எல்லா பக்தர்களும் அந்தந்த ஒரு இணல் பார்த்து நல்லா மரங்கள்ல சிலு சிலுன்னு காற்று வருது. அந்த காத்தோட்டத்தில் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க. சிலவங்க உட்காந்துருக்காங்க நல்லா கால். இப்போ வந்து நாங்கள் பெருமா கோயிலில் நல்லா இணல்ல இருந்து காத்தோட்டத்தில் நல்லா சிலு சிலுன்னு காற்று வந்துச்சு. நல்லா நிறையா பக்தர்கள் உறங்கி கிடந்தாங்க, நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியே காத்தாட அப்படியே கால்நடையாக நடக்க போகிறோம். நடந்துக்கிட்டு இருக்கோம். வந்து நாங்கள் குறுக்குச்சாலை கிட்ட வந்துட்டோம். இப்போ குறுக்குச்சாலை கிட்ட நாங்கள் வந்துட்டோம். இன்னும் 11 கிலோமீட்டர் தூரத்துக்கு நடக்கணும். இப்போ நடக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் நடந்து வந்திருப்போம்னு பார்த்தீங்க. இந்த ரோட்டோரமாக நிற்கிற இயற்கை எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்குது இந்த காத்தோட்டத்துக்கு அப்படியே மெதுவாக மெதுவாக நடக்க எங்களுக்கு கொஞ்சம் காலுக்கு இதமாக இருக்குது. இப்போ வந்து எப்பன் வேண்டாவே நெருக்க போகிறோம். அப்படியே போவோம், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பஸ்ஸுகள்லாம் போகும் பாருங்க. பக்தர்கள் நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு தூரம்னு பாருங்க, தோட்டங்களை பாருங்க. இது ஃபுல்லா கம்மங்கருது, அதுக்கு அடுத்தாப்புல சோளக்கருது இருக்குது, அதுக்கப்புறம் நெல் விளைச்சல் இருக்குது, நிறைய விளைச்சல் இருக்கு. பயிர் விளைச்சல்லாம் பார்க்க அவ்வளவு ஒரு பசை பசேர்னு இருக்குது இந்த இடமே. அவ்வளவு இயற்கையை ரசித்துக்கிட்டே நடக்கிறோம். அதனால எங்களுக்கு தூரம் அவ்வளவா தெரியல. இன்னும் நிறைய தூரம் போக போக தூரமாவே தெரியும். பக்தர்களெல்லாம் பாருங்க நடந்துகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் எல்லா பேருமே இந்த டீ கடையில இருந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் காலை ஆத்துறதுக்காண்டி உட்காந்துருந்து நல்லா சூடான ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே மெதுவாக இயற்கையை ரசித்துக்கிட்டே அப்படியே மெதுவாக மெதுவாக நடந்து போவோம். எப்போ வேணா வந்துடும். அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போய் நைட்டு தங்கிடுவோம். நைட்டு அன்னதானம் சாப்பிட்டு தருவாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு படுத்து தூங்கிட்டு விடிய 4 மணிக்கு அதே நடையாக நடப்போம் மெதுவாக. பாருங்க எல்லா பேருமே டீ குடிச்சிட்டு இருக்காங்க பக்தர்கள் ஃபுல்லாக.
இன்னைக்கு வந்து நாங்கள் 35 கிலோமீட்டர் வேகத்தில் நடந்திருக்கிறோம், தூரத்தில் நடந்திருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு தெரியலை. எப்பன் வேண்டாவில் போய் உட்காந்துருந்து அப்புறம் அதுல இருந்து நாங்கள் நடக்கணும். எவ்வளோ தூரம்னு எங்களுக்கு தெரியலை. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க நாங்கள் நடந்து வந்த தூரத்தை. இப்போ நாங்கள் அங்கே போய் கோயிலில் தங்கிட்டு விடிய தேரம் காலையில் 4 மணிக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.